தயாரிப்பாளர் AVM சரவணன் அவர்கள் இன்று அதிகாலை காலமானார் அப்படிங்கிற செய்தி நமக்கெல்லாம் தெரியும். ஏவிஎம் பொறுத்தவரைய அந்த நிறுவனத்துடைய ஒரு பெயர் சொல்லும் பிள்ளை அப்படின்னா அது வந்து நம்மவர் Kamal Haasan அவர்கள் தான். அவர் வந்து டெல்லியில இருக்காரு. என்னடா அவர் நேரடியாக வரல, ப்ளஸ் வந்து அவருடைய இரங்கல் செய்தி வரலையே அப்படின்னு நான் அடிக்கடி பார்த்துக்கிட்டே இருந்தேன், ஏதாவது ட்வீட் போடுவாரே அப்படின்னு. அதற்கு பதிலாக அவர் ஒரு வீடியோவா போட்டிருக்காரு. ஏன்னா நம்ம AVM சரவணன் அவர்கள் Kamal Haasan அவர்கள் ஒரு குழந்தை நட்சத்திரமாக களத்தூர் கண்ணம்மா படத்தில் அறிமுகமாவதற்கு ஒரு காரணமாக இருந்தவர். அவர் தான் வந்து அவருடைய தந்தையார் ஏவி மெய்யப்ப செட்டியார்ட்ட கொண்டு போய் Kamal Haasan ஐ காமிச்சு இந்த பையன் நடிக்கணும்னு ஆசைப்படுறான் அப்படின்னு சொன்ன உடனே மூன்றரை நாலு வயது Kamal Haasan சிவாஜி மாதிரி எம்ஜிஆர் மாதிரிலாம் நடிச்சு காமிச்சு அதுக்கப்புறம் அந்த படத்துல வந்து ஏவிஎம் ஏவி மெய்யப்ப செட்டியார் வந்து அவரை ஒப்ப ஒப்பந்தம் பண்ணார். ஸோ இப்படிதான் அவர் நடிக்க வந்தார். அதுக்கு மிக முக்கியமான காரணமாக இருந்தவர் நம்ம AVM சரவணன் அவர்கள். ஏவிஎம் சரவணனுக்கும் Kamal Haasan உக்கும் உள்ள பாண்ட் எப்படின்னா ஒரு தந்தை ஸ்தானத்துல தான் AVM சரவணன் அவர் வச்சிருந்தார். எப்படி சாருஹாசன் சந்திரஹாசன் அவங்களெல்லாம் அண்ணன்னு அண்ணனா இருந்தால் கூட, ஏன்னா அவங்க அப்பாவுக்கு ஐம்பது வயசுல பிறந்தவர் கமல், அவங்களுக்குலாம் அப்பவே இருபது வயசுக்கு மேல அவர் பிறந்தப்பவே, அதனால அந்த ஸ்தானத்துல வைத்து பார்க்கக்கூடிய ஒரு இடத்துல தான் என் மனசுல வச்சிருக்கேன் அப்படின்னு சொல்லி ரொம்ப நெகிழ்வாக ரொம்ப நெகிழ்ச்சியான ஒரு பதிவா இருக்கு. ஏன்னா அவருக்கு வந்து நம்ம செலுத்தும் அஞ்சலி அடுத்தடுத்த தலைமுறைகளை வந்து வளர்த்து விடுவது தான் அப்படின்னு சொல்லி ரொம்ப நெகிழ்வான ஒரு பதிவா போட்டிருக்காரு, காணொலி போட்டிருக்காரு. அந்த காணொலியை இந்த பதிவோட நான் இணைச்சிருக்கேன். AVM சரவணன் அவர்களுக்கு மீண்டும் ஒரு முறை நம்முடைய இதய அஞ்சலி.
வணக்கம். திரு AVM சரவணன் அவர்களுக்கும் எனக்கும் உள்ள உறவு என் அண்ணன் சந்திரஹாசன் அவர்களுக்கும் சாருஹாசன் அவர்களுக்கும் எனக்கும் உள்ள உறவு போன்றது. இவர்களுக்கு என்ன, இந்த உறவுக்கு என்ன பொருள் சொல்வது, இவர்களுக்கு எந்த மாதிரியான மரியாதை தருவது என்ற ஒரு குழப்பம் சிறு வயதில் ஏற்பட்டதுண்டு. காரணம், அது நான் என் இருபது வயதை தாண்டும் பொழுது உறுதியாகிவிட்டது. இவர்களுக்கு கொடுக்க வேண்டிய மரியாதை என்ன என்பதை என் அடிமனது முடிவு செய்துவிட்டது. ஒரு தகப்பனுக்கு கொடுக்க வேண்டிய மரியாதையைத்தான் இவர்களுக்கு தருவது சரியாக இருக்கும் என்று எனக்கு தோன்றியது. அப்படித்தான் என் மனதில் நினைத்து கொண்டு நான் வாழ்ந்து கொண்டிருக்கிறேன்.
ஆக திரு குகனுக்கு இருக்கும் சோகத்தில் எனக்கும் பங்கு இருப்பதாகவே நான் உரிமை கொண்டாடுகிறேன். இப்படி உரிமை கொண்டாடும் நான் தனிமரம் அல்ல. AVM என்ற பெருந்தோப்பில் நடப்பட்ட ஒரு சிறு செடி இன்று வளர்ந்து வந்திருக்கிறேன். பெருங்கலைஞர்கள் விட்டு சென்ற அடிச்சுவட்டில் என் சிறு பாதத்தை எப்படி பதித்து பதித்து நடக்க வேண்டும் என்று பல பெரிய ஆசான்கள் எனக்கு இந்த வளாகத்தில், இந்த தோப்பில் என்று கற்றுக் கொடுத்திருக்கிறார்கள். அவர்களையெல்லாம் நினைத்து பார்க்கிறேன். பேர் சொல்லும் பிள்ளையாக சரவணன் ஐயா அவர்கள் இருந்திருக்கிறார்கள். அவர்கள் சகோதரர்களும் தான். அதுபோன்ற ஒரு பிள்ளையாக நானும் இருக்க ஆசைப்படுகிறேன். என் ஆசையெல்லாம் இந்த தோப்பின் மூன்றாம் தலைமுறை தோன்றியிருக்கிறது. அவர்களும் என்னை போன்ற பல செடிகளை நட்டு இந்த பெரும் பள்ளியின் பெயர் நிலைத்திருக்க செய்ய வேண்டும். இதுதான் அன்னாரின் மக்களாக நாம் செய்யும் கடமை என்று நான் நம்புகிறேன். மற்றபடி அந்த AVM வளாகமும் அங்கு வேலை செய்து ரிட்டையர் ஆகி வேலையில் சேர வேண்டும் என்ற ஆசையில் இருப்பவர்கள் எல்லோருக்கும் இருக்கும் சோகம், அதில் நானும் பங்கு கொள்கிறேன். வெளி உலகத்திற்கு இது போன்ற பின்னணி ஆளுமைகள் பற்றி தெரிந்திருக்க வாய்ப்பில்லை. நாங்கள் அவரை வணங்குவதற்கான காரணம் எங்கள் வாழ்க்கையை பார்த்தாலே புரிந்துவிடும். முக்கியமாக எங்கள் கலை வாழ்க்கை. அவருக்கு நன்றி சொல்லும் ஒரே வழி அவர் கண்ட பாதையில் வீறு நடை போட்டு நடப்பதுதான். நன்றி ஐயா அனைத்திற்கும்.